Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரேசன் புழுங்கல் அரிசி மாவை வச்சு நான் idiyappam பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு பஞ்சு போல் தான் இருக்கும் இந்த idiyappam. பாருங்கள், நீங்கள் கடையில் வாங்கின நம்ம சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எந்த அரிசிலையும் நீங்கள் இதே முறையில் செய்து வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். நான் ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா கடாயில் போட்டு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. தீஞ்சிர விடாது. மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சு வறுத்து எடுங்க. உங்களுக்கு கடாயை பொறுத்து. நான் சில்வர் கடாயில் வறுக்கனால மீடியம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேம். நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுருவோம் ஒரு பாத்திரத்தில் தட்டி. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டரை கப்பு தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடணும். அதாவது ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றேகால் கப்பு தண்ணி வீதம் நீங்கள் விட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதித்து வரணும். இப்போ நம்ம பாத்த எடுத்து வச்ச மாவில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் விட்டுறணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த எண்ணெய் எல்லா இடமும் உப்பு எண்ணெய் எல்லா இடமும் பட்டு வரும்படியாக கலந்து விட்டுட்டு நம்ம கொதிக்க தண்ணியை விட்டு ஒரு கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறிடுங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கொதிக்க வச்சு எடுங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு அழுத்தி வச்சு மூடி வச்சிடணும். கொஞ்சம் ஆறணும். நம்ம கைப்பொருக்கும் சூடு வரணும். பாருங்கள், மூடி வச்சுருங்க. இப்போ கைப்பொருக்கும் சூடு வரட்டு. பாருங்கள் பாருங்கள் கைப்பொருக்கும் சூடு வந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சு விடுங்க. நல்லா சாஃப்டான இடியாப்பம் மாவு கணக்காக வரணும். ரொம்பவும் தளதளன்னு இருக்கக்கூடாது, நல்லா ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இப்போ இடியாப்பாச்சில் போட்டு நம்ம இடியாப்பமாக பிழிஞ்சு எடுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக போட்டு பிழிஞ்சு பாருங்கள். அத்து விழாமல் வந்தேன்னா நல்லா பக்குவமாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம புழுங்கல் அரிசி மாவு பாருங்கள் பாருங்கள் கரெக்டாக வருது. இது கரெக்டான பக்குவம். நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த இது பச்சரிசி மாவில் idiyappam பண்ணதோட இப்படி இந்த புழுங்கல் அரிசி மாவில் ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த பஞ்சு போல் தான் இருக்கும், பச்சரிசி மாவு போல் இல்லை.
பாருங்கள், கரெக்டாக இருக்குது இது. இந்த மாவு புளியதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எப்படியே புளி பிழிஞ்சி நம்ம இட்லி தட்டில் அவளையும் இப்போ பிழிஞ்சி வச்சிடணும். உங்களுக்கு இடியாப்ப தட்டு இருந்தேன்னா அதுலேயும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதித்த பிறகு அதில் வச்சு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நான் இந்த இடியாப்ப தட்டும் இருக்குது, அதுலேயும் பெருசாக விட்டுறேன். உங்களுக்கு தேங்காய் போடணுன்னா போட்டுக்கிடுங்க. நான் இதுக்கு கொஞ்சம் தேங்காய் போடுவேன். பாருங்கள், இப்போ இதையும் முதல்ல வச்சது வெந்திருக்காண்டி பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா வாசனையாட்டம் இருக்குது. இப்போ இதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அடுத்ததை வச்சுருங்க. உங்களுக்கு எத்தனை தட்டு இருந்தாலும் அதையும் வச்சுருங்க. பாருங்கள், இப்படியே நம்ம வச்சு நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். இப்போது நம்ம இதுக்கு ஒரு குழம்பு வச்ச போகிறோம். பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி. பாருங்க, இவ்வளையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. வச்சுட்டு நான் முதல்ல கருவேப்பிலை போட மறந்துட்டேன். இப்போ ரெண்டாவது கருவேப்பிலை போட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தேங்காய் நம்ம தேங்காய் பாலுக்கு பதிலாக இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு இப்போ அது எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ இந்த தே தேங்காய்க்கு மசாலாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். எண்ணெய் விட்டு காஞ்சதும் தேங்காய் எண்ணெய் விடுங்க. காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன உள்ளியில் கொஞ்சமாக வெட்டி போட்டுருங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு பாருங்கள், அதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம அந்த தேங்காய் வந்து கொதிக்க விட வேண்டாம். நம்ம தேங்காய் அரைச்சிருக்கோம் இல்லை, அதனால் பாருங்கள், இப்போ இதில் கொதித்த உடனே விட்டுருங்க. நீங்கள் உப்பு எல்லாம் பார்த்துக்கிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இடியாப்பத்துக்கு. பாருங்கள், இது இருக்கட்டு. இப்போ நம்ம இடியாப்பத்தை எடுத்து வச்சுருவோம். வந்துடும், அழகாக வந்துடும். நம்ம எண்ணெய் தடவி தான் வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு ரூபா செலவு இல்லாமல் மாவு அரைக்கிய செலவு மட்டும்தான். ரேஷன் அரிசி நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கி. அந்த அரிசியிலே நம்ம இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம் மாவு. நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ரேஷன் அரிசியை. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இது சாயங்காலம் ஆனாலும் நம்மளுக்கு இந்த பஞ்சு போல் தான் இருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.